அன்புடன் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனை: எப்படியேனும் குற்றம் காண்பவர்களை ஒன்றும் செய்ய இயலாது. நாம் ஆம் என்றால் அவர்கள் இல்லை என்பார்கள். நாம் சரி என்றால் அவர்கள் தவறு என்பார்கள். இது இன்று சமூக நோயாக மாறி வருகிறது. மனதுக்கு பிடித்தவர் என்றால் தாராளமாக புகழ்வதும், பிடிக்காதவர், வேற்றினத்தார், வேறு மதத்தவர், வேறு கட்சிக்காரர் என்பதற்காக வரையறை கடந்து வசை பாடுவதும் அநாகரீகம். நமது உள்ளத்தை சுய ஆய்வு செய்து பார்ப்போம். ஒப்பீடு இல்லாமல் ஒருவரை ஒருவர் பழித்து பேசாமல் உண்மை நிலைப்பாடு கொண்டு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.